இங்கே திரளாக கூடியிருக்கிற செயற்பாட்டாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். நண்பகல் உணவு நேரம், அதன் பிறகும் அடுத்த அமர்வு கூட இருக்கிறது. இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து இந்த சட்டம் வருவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்ட வெவ்வேறு தரப்பிலிருந்து பணியாற்றிய அனைவரையும் சிறப்பிக்கிற வகையில், பாராட்டுகிற வகையில், நன்றி சொல்லும் வகையில் அண்ணன் ரமேஷ்நாதன் அவர்கள் வெற்றிகரமாக இதனை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு நான் முதலில் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன். அவர் எடுத்துக்கொண்ட முயற்சியை நாம் அனைவரும் அறிவோம் என்பது சிறப்பாக குறிப்பாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. இங்கே ஸ்வேதா அவர்கள் சொன்னதைப் போல எந்த ஒன்றையும் ஃபாலோ செய்வதில், அதை தொடர்ந்து நடைமுறைப்படுத்த வேண்டும், அதை செய்து முடிக்க வேண்டும் என்பதிலே மிகவும் கவனமாக இருந்து பணியாற்றுவதில் அவருக்கு நிகர் அவர்தான் என்று நாம் சொல்ல முடியும். நம்முடைய மேனாள் கூடுதல் தலைமைச் செயலாளர் அண்ணன் கிறிஸ்தாஸ் காந்தி IAS அவர்கள் தன்னுடைய உரையில் விடுதலை சிறுத்தைகளின் பங்களிப்பு எத்தகையது என்பதை சுட்டிக்காட்டினார். நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது முதன் முதலில் இது பற்றிய கருத்தை என் கவனத்திற்கு கொண்டு வந்தவர் நம்முடைய அண்ணன் கிறிஸ்தாஸ் காந்தி IAS அவர்கள்தான் என்பதையும் இந்த நேரத்திலே நான் நன்றியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்போது அவர் ஆதி திராவிடர் நலத்துறை செயலாளராக இருந்தார். சிறப்பு உட்கூறுகள் திட்டம் என்கிற சொல்லையே முதன் முதலில் அவரிடமிருந்து தான் நான் அறிந்து கொண்டேன். இப்படி ஒன்று இருக்கிறது, இதை பற்றி பேசுங்கள் என்று அவரை நான் சந்திக்க சென்றபோது அவருடைய அறையிலே எனக்கு அறிவுரை கூறினார். அவருக்கு அது மறந்திருக்கலாம், எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது.
அவர் சொன்னதைப் போல அவரும் சிவகாமி IAS அவர்களும் இந்த நலிவடைந்த பிரிவினர், அவர் சான்றோர் ஆன்றோர் என்று அழைக்கிறார் தலித்துகளை, பழங்குடியினரை. இந்த சான்றோர் ஆன்றோர் என்கிற இந்த சமூக பிரிவினரை மேம்படுத்த வேண்டும் என்பதிலே எப்போதும் கவனமாகவும் துடிப்பாகவும் இருந்து செயல்பட்ட அதிகாரிகள். அதனால் பல நெருக்கடிகளை சந்தித்தார்கள். தலைமைச் செயலாளர் பொறுப்பேற்று ஓய்வு பெறக்கூடிய அளவுக்கான அனைத்து தகுதிகளையும் அவர் பெற்றிருந்தார். இதுபோல ஒடுக்கப்பட்டவர்களுக்காக அவர் செயல்படுகிறார் என்ற காரணத்தினாலேயே அவர் அந்த நிலையை எட்ட முடியாமல் போய்விட்டது. அதை நான் நன்கு அறிவேன். ஒருமுறை நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் அன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை நேரிலே சந்தித்து அண்ணன் அவர்களை பற்றி எடுத்துச் சொன்னோம். அவர் இருக்கிற அதிகாரிகளில் மூத்த அதிகாரி, ஆற்றல் வாய்ந்தவர். ஒரு வாய்ப்பு உங்கள் காலத்திலே ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவரை தலைமைச் செயலாளராக நியமிப்பதற்கு உருவாகி இருக்கிறது. அவரை தலைமைச் செயலாளராக அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் போய் வேண்டுகோள் விடுத்தோம். அது நடக்கவில்லை. கூடுதல் தலைமைச் செயலாளராக அப்போது அறிவிக்கப்பட்டது. சற்று ஆறுதல் தந்தது என்றாலும் கூட மன நிறைவு இல்லை. முழுமையான தகுதி பெற்றவர், நீண்ட நெடிய அனுபவம் உள்ளவர், நலிந்த சமூகத்தினர் மேம்பட வேண்டும் என்பதில் அக்கறை உள்ளவர். அனைத்து தகுதிகளும் அவருக்கு இருந்தும் கூட அந்த இடத்தை அவரால் பெற முடியவில்லை. கூடுதல் தலைமைச் செயலாளர் என்கிற நிலையோடு அவர் ஓய்வு பெறக்கூடிய ஒரு சூழல் அமைந்துவிட்டது. திராணி உள்ளவராக இருந்தார் என்பதுதான் அதற்கு காரணம். அதுதான் இங்கே சொல்ல விரும்புவது. எளிய மக்களுக்காக, நலிந்த பிரிவினருக்காக செயல்படக்கூடிய திராணி அவரிடத்திலே இருந்தது என்பதுதான் தகுதி குறைபாடாக மாறிவிட்டது. பொதுவாக அரசியல், அரசு நிர்வாகம் இந்த இரண்டும் எப்படி இயங்கும் என்பதை ஓரளவுக்கு நாம் அறிவோம்.
1974 வந்த திட்டம் இந்த திட்டம், சிறப்பு உட்கூறுகள் திட்டம். 78 வந்தது பழங்குடியினருக்கான துணை திட்டம். சட்டமாவதற்கு 50 ஆண்டுகள் பிடித்திருக்கின்றன. அந்த திட்டத்திற்கான சட்டம் உருவாவதற்கு 50 ஆண்டுகள் உருவாகி இருக்கின்றன. இந்த 50 ஆண்டுகள் தாமதத்திற்கு என்ன காரணம்? அரசியலும் அதிகார வர்க்கமும் அவர்களின் அணுகுமுறைகளும் தான் இதற்கு காரணம். இது ரொம்ப இயல்பாக நடந்திருக்க வேண்டிய ஒன்று. ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டால் அந்த திட்டத்திற்கு சட்டம் இயற்ற வேண்டிய தேவை எழுகிற போது இயல்பாக எந்த உந்துதலும் இல்லாமல், அழுத்தமும் இல்லாமல், யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் நடைபெற வேண்டிய ஒன்று நடந்திருக்க வேண்டும். ஆனால் நடக்கவில்லை. அங்கேதான் அரசியல் இருக்கிறது, அதிகார வர்க்கத்தின் சதி, சூழ்ச்சி, சூது இருக்கிறது. இந்த சூது சூழ்ச்சியை முறியடித்து சட்டப்பூர்வமாக அல்லது இயல்பாக நடக்க வேண்டிய ஒரு செயலை பெரும்பாடுபட்டு கருத்து பரப்பல் செய்து இதை சாதிக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே இதை சாதனையாக இன்றைக்கு நாம் எண்ணி பெருமைப்படுகிறோம். உள்ளபடியே இது இயல்பாக நடந்திருக்க வேண்டிய ஒன்று. நாம் இதை சாதனை என்று கருதக்கூடிய அளவுக்கு இங்கே இடர்கள் இருக்கின்றன, முட்டுக்கட்டைகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் எதிர்த்து போராட்டம் நடத்த வேண்டிய நெருக்கடிகள் இருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ரமேஷ்நாதன் போராட வேண்டும், திருமாவளவன் குரல் கொடுக்க வேண்டும், அதற்கு பிறகுதான் இது சட்டமாகும் என்ற சூழல் அப்படி இருக்க வேண்டிய தேவையில்லை. எளிய மக்களுக்குரிய திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதிலே எவ்வளவு பெரிய போராட்டம் இருக்கிறது, எவ்வளவு காலம் தேவைப்படுகிறது. 74ஆம் ஆண்டு இந்த திட்டம் வந்தது. Schedule caste component, special component plan, special component plan, அதான் SCP. அது ஷெட்யூல் காஸ்டுக்கானது. சப் பிளான் என்பது, ட்ரைபல் சப் பிளான் என்பது பழங்குடி மக்களுக்கான திட்டம். மக்கள் தொகை அடிப்படையில் இவர்களுக்கான நிதியை ஒதுக்கீடு செய்து இவர்களை மேம்படுத்த வேண்டும். சமூக அடிப்படையிலும் பொருளாதார அடிப்படையிலும் இவர்களை மேம்படுத்த வேண்டும், எம்பவர் செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த திட்டத்தின் நோக்கம். ஏன் அப்படி ஒரு சிந்தனை, அப்படி ஒரு திட்டம் உருவாகிறது? வழக்கமான திட்டங்களின் அடிப்படையில் இந்த மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு போய் சேருவதில்லை.
ஒரு கிராமத்திற்கு குடிநீர் வழங்க வேண்டும் என்று திட்டம் வந்தால் அது ஊர் தெருவோடு நின்று விடுகிறது, சேரிக்கு வருவதில்லை. கிராமப்புற சாலைகளை மேம்படுத்த வேண்டும் என்று திட்டம் வந்தால் நிதி ஒதுக்கீடு செய்தால் அது ஊர் தெருவோடு நின்று விடுகிறது, சேரிக்கு வருவதில்லை. இடுகாடு சுடுகாடு போன்றவற்றை மேம்படுத்த வேண்டும் என்கிற ஒரு திட்டம் வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டால் அது ஊர் தெருவோடு நின்று விடுகிறது. ஒரு ஊரிலே பள்ளிக்கூடம் வருகிறது என்றால் அந்த பள்ளிக்கூட கட்டிடம் ஊர் தெருவில் தான் கட்டப்படும். பேருந்து நிறுத்தம் வருகிறது என்றால் அது ஊர் தெருவிலே தான் பேருந்து நிறுத்தம் வரும். ஒரு வங்கியின் கிளை திறக்கப்படும் என்றால் அது ஊர் தெருவிலே தான் திறக்கப்படும். உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டி OHT கட்ட வேண்டும் என்றால் அது ஊர் தெருவிலே கட்டுவார்கள். எனவே பொதுவாக மக்களுக்கான திட்டங்கள் தீட்டப்பட்டு அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதை நடைமுறைப்படுத்துகிற போது இந்த எளிய மக்களுக்கு அது போய் சேருவதில்லை என்கிற குறை கண்டறியப்பட்ட நிலையில், அவர்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்த நிலையில், அதற்கான குரல் நாடாளுமன்றத்தில் வலுவாக ஒலித்த நிலையில் அன்றைக்கு ஆட்சியில் இருந்தவர்கள் இப்படி ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார்கள். Special component plan, tribal sub plan, அதனுடைய கான்செப்ட் இதுதான் இந்த மக்களுக்கு என்று குறிப்பாக அவர்களின் மக்கள் தொகை அடிப்படையில நிதியை ஒதுக்கீடு செய்து கவனத்தை குவித்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான். அப்படின்னா எல்லா மாநில அரசுகளும் இறங்கி அதை வேலை செய்யணும். மத்திய அரசு சொல்லிடுச்சு, ஒரு ஸ்கீம் சொல்லிட்டாங்க, ஒரு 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 திட்டத்தை அறிவித்து விட்டார்கள். ஆனால் நடக்காது. 1974 வந்த திட்டம், அறிவிக்கப்பெற்ற திட்டம் நடைமுறைக்கு வராத நிலையில் மீண்டும் அது நாடாளுமன்றத்திலே பேசப்பட்ட சூழலில் மத்திய அரசாங்கம் 2013ஆம் ஆண்டுதான் அரசாங்கமே ஒரு சட்டத்தை, மத்திய அரசாங்கமே ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறது. அதுதான் அண்ணன் சொன்னார், திட்டம் வேறு சட்டம் வேறு என்று. திட்டம் என்பது அறிவிக்கப்படுகிற ஒன்று, ஒரு அறிவிப்பாகவே நின்றுவிடும். அதை கட்டாயமாக நடைமுறைப்படுத்தியாக வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தம் எப்போது வரும் என்றால் சட்டம் வந்தால்தான் வரும், இல்லை என்றால் அதிகாரிகள் செய்ய மாட்டார்கள். இது SC ST concern. இந்த சமூகத்தை சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தால் அதிகாரிகள் அதை நடைமுறைப்படுத்த மாட்டார்கள், பொருட்படுத்த மாட்டார்கள். வெறும் அரசாணையை வைத்துக் கொண்டு, நிர்வாக ஆணையை வைத்துக் கொண்டு அதை நடைமுறைப்படுத்த மாட்டார்கள். நடைமுறைப்படுத்தியே தீர வேண்டும் என்கிற கட்டாயத்தை உருவாக்குவதற்கு சட்டம் தேவைப்படுகிறது. எனவே இந்திய ஒன்றிய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முயற்சித்தது, நடக்கவில்லை. அங்கேயும் பிரச்சனை.
UPA 2 Congress தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி இரண்டாவது ஆட்சி நிர்வாகத்தின் போது பதவி உயர்வில் இடஒதுக்கீடு சட்டம் ஒன்றை கொண்டு வருவதற்கு மசோதா தயாராகி அதை அறிமுகப்படுத்தினார்கள். அப்போது நான் MP. Congress அரசுதான் அந்த மசோதாவை கொண்டு வருகிறது. ஆனால் அந்த மசோதாவை நிறைவேற்ற விடாமல் அந்த அவையிலேயே அதை பறித்து கிழித்து எறிந்தார்கள். அன்றைக்கு 5-6 முறை மக்களவை ஒத்திவைக்கப்பட்டது. சோனியா காந்தி அம்மையார் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும், எப்படியாவது மசோதாவை அறிமுகப்படுத்தி நிறைவேற்றிவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். நாங்கள் எல்லாம் அந்த அம்மையாரிடத்திலே போய் சொல்லி, நீங்கள் இதில் ஆர்வம் காட்டினால் ஒழிய இதை அறிமுகப்படுத்த முடியாது, இதை நடைமுறைப்படுத்துவதற்கு, அதாவது சட்டமாக்குவதற்கு நீங்கள் தான் இதில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் என்று வற்புறுத்தினோம். காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஜெயபால் ரெட்டி என்கிற மூத்த தலைவர் சோனியா காந்தி அம்மையாரிடத்திலே நாங்கள் பேசிக் கொண்டிருந்த போது குறுக்கிட்டு பேசினார். காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே கருப்பாடுகள் இருக்கின்றன, இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தக்கூடாது, நடைமுறைப்படுத்தக்கூடாது, தடுத்தாக வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இந்த சட்டத்தை பறித்து கொண்டு ஓடியது உட்பட இது திட்டமிட்டு நடந்த ஒன்று. வெளிப்படையாக பேசினார். அந்த அம்மையார் மாலை 5 மணி வரையில் இருந்து 5-6 முறை மக்களவை ஒத்திவைக்க பெற்றும் அவர் எடுத்த முயற்சியும் தோற்று போனது. அந்த சட்டத்தை அன்றைக்கு அறிமுகப்படுத்தவே முடியவில்லை. அது நடைமுறைக்கு வரவில்லை, நிறைவேற்ற முடியவில்லை. அரசியல் களத்தில் எப்படிப்பட்ட நிலை இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்று. காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்ததுதான் அந்த திட்டம், காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்ததுதான் அந்த மசோதா. ஆனாலும் கூட அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான சட்டத்தை, சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்தவே முடியவில்லை என்பதுதான் சூழல். இன்றைய வரையிலும் பதவி உயர்வுக்கான சட்டத்தை கொண்டு வர முடியவில்லை. பிறகு மாநில அரசு நிறைவேற்றிக் கொள்ளலாம், அதற்கான அதிகாரம், ஏன்னா இது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறதுனால மாநில அரசு கொண்டு வரலாம். இப்ப மாநில அரசு கொண்டு வரணும். மாநில அரசுகள் அதை பற்றி கவலைப்படவில்லை. இந்த இடத்தில்தான் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் பணி மகத்தானது என்பதை இந்த நேரத்திலே நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன், வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். நாம அரசியல் அன்னன்னைய பிரச்சனைக்கு பின்னால் ஓடிட்டு இருக்கிறோம். கீழே இறங்கினா வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அதை நோக்கி நம்மளை இழுத்துட்டு போயிடுவாங்க. இப்ப இதுக்குள்ள 100% கவனம் செலுத்தி இந்த பிரச்சனையை தேசிய அளவிலே கொண்டு சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற பணியை இன்றைக்கு சொல்லப்படுகிற இந்த SCP TSP சமூக கூட்டமைப்பு, தேசிய கூட்டமைப்பு, தேசிய அளவில் இதற்கான விவாதங்களை நடத்தியது, விழிப்புணர்வை உருவாக்கியது. நம்முடைய மதிப்பிற்குரிய லக்ஷ்மையா அவர்கள் CDS என்கிற ஒரு அமைப்பை வைத்து அங்கே தெலுங்கானாவில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் எடுத்த முன்முயற்சி அங்கே ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் தமிழ்நாட்டுக்கு முன்பே சட்டமாக்க முடிந்தது, சட்டத்தை கொண்டு வர முடிந்தது. அவர் ஒரு NGO, நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன், அவர் எடுத்துக்கிட்ட முயற்சி. அண்ணன் ரமேஷ்நாதன் அவர்கள், பால் திவாகர் அவர்கள், பீனா பள்ளிப்பால் அவர்கள், இந்த புத்தகத்திலே அதையெல்லாம் யார் யார் என்னென்ன முயற்சிகளை எடுத்தார்கள் என்கிற பதிவு இருக்கிறது. இவர்களெல்லாம் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியின் விளைவாகத்தான் நாங்களும் அதிலே எங்களால் ஆன பங்களிப்பை செலுத்தினோம். ஃபுட்பால் விளையாடும் போது ஒரு டீம் 10 பேர், அது 7 பேரா 7 பேரா 8 பேரா, அது விளையாட்டு தெரியல. ஆளாளுக்கு அந்த கோல் போடக்கூடிய இடத்தை நோக்கி பந்து அடிச்சுட்டே போவாங்க. கடைசியா ஒருத்தர் கிட்ட நின்று அடிச்சு கோல் போட்டுருவார். அந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கடைசியா நாங்கள் அடிச்சு கோல் போட்டோம். ஏற்கனவே அந்த பந்து பலரால் உதைக்கப்பெற்று உதைக்கப்பெற்று இலக்கை நோக்கி கொண்டு வரப்பட்டது. எல்லோராலும் அது செய்யப்பட்டது என்பதுதான். திருமாவளவன் மட்டும் அதற்கு பொறுப்பல்ல, விடுதலை சிறுத்தைகள் மட்டும் அதற்கு பொறுப்பல்ல. தனிப்பட்ட முறையிலே சிந்தனை செல்வன் எடுத்துக்கொண்ட முயற்சிகளை இங்கே பதிவு செய்தார். எல்லோரையும் போய் சந்தித்தது, அதற்கான முயற்சிகளை எடுத்தது. ஆனால் இந்த எல்லா நடவடிக்கைகளிலும் ரமேஷ்நாதன் அவர்களின் பங்களிப்பு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு டீம் லீடர் மாதிரி இருந்து எல்லாத்தையும் கவனித்துக் கொண்டார். இப்படி நாம் ஒருங்கிணைந்து செயல்பட்டால்தான் இது போன்ற சின்ன சின்ன சாதனை, இது ஒரு சின்ன சாதனை தான், இது அரசாங்கமே செய்திருக்க வேண்டியது. இதுக்கு நம்ம பெரிய போராட்டம் நடத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது அவங்களுக்கான ஒரு கடமை. ஆனால் செய்ய மாட்டார்கள். இதுதான் இப்ப யாரையும் நம்ம குறிப்பிட்ட ஒரு கட்சி அல்லது ஒரு குறிப்பிட்ட தலைவர் அப்படிங்கிறது இல்லை. இதுதான் யதார்த்தமான சமூக சூழல். இப்ப 16(4)(a) ஒரு சட்டம் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் மட்டும்தான் 200 பாயிண்ட் ரோஸ்டர் முறை இருந்துச்சு. அதன் அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கப்பட்டு வந்தது. அதை எதிர்த்து யாரோ ஒருத்தர் வழக்கு தொடுத்து அந்த வழக்கிலே ஒரு தீர்ப்பு வந்து அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இதெல்லாம் தப்பு, ஏற்கனவே யார் யாருக்கெல்லாம் ப்ரொமோஷன் கொடுத்து அவ்வளோ பேரையும் கீழே இறக்கலான்ட்டான். ஒரு பெரிய பாதிப்பு. இதிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்கு அரசமைப்பு சட்டத்திலே நமக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறது, ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கிறது. அதுதான் 16(4)(a), article 16(4)(a).